ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பராக ஒரு சத்தான டிஃபன், ஈவினிங் டிஃபன் தான் நம்ம பார்க்க போகிறோம். குழந்தைங்க வந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுதான் பார்க்க போகிறோம். என்னுடைய சமையலை முதல் முதல் பார்க்குறதா இருந்தால் Simba NewJet சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஆல் என்ற பட்டன் அமைக்கிடுங்க. நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்துடும். இதை பாருங்கள், இது பனங்கிழங்கை பற்றி தான் சொல்ல போகிறேன். பனங்கிழங்குல பல நன்மைகள் உங்களுக்கே தெரியும். மெயின் வந்து நமக்கு வந்து உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது. வந்து இது மலச்சிக்கலுக்கு இது நல்லா உதவுது. உங்களுக்கு அந்த மலச்சிக்கல் க்ளீனாக போயிட்டாலே உங்களுக்கு வியாதியே கிடையாது. அதுக்கு இது நல்லா உதவுது. சுகர் அளவு கூட இது கண்ட்ரோல் பண்ணுது. எல்லோரும் சொல்கிறாங்க சுகருக்கு வந்து இது ஏறும், பனங்கிழங்கு ஏறவே ஏறாது. நீங்கள் சாப்பிட்டுட்டு சுகர் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ரெண்டு ரெண்டு மணி நேரம் கழிச்சு அவ்வளோ சூப்பர், ஒன்றுமே ஏறாது உங்களுக்கு. தைரியமாக நீங்கள் சாப்பிட்லாம் எல்லாருமே டெய்லி. அதுக்கு வந்து ரெண்டு விதமாக செய்ய போகிறேன் நாங்கள். இது வந்து எங்கள் மகா ஊர்லேருந்து தான் வந்துச்சு. அவங்க ஊரில் விளைய அவங்க தோட்டத்துலேயே விளைஞ்சு தான் இது பண்ணுங்க. இவ்வளோ நல்லா முத்தலாக இருக்கும். எப்போவுமே நமக்கு எல்லாருக்கும் பொங்கலோடு தான் வரும். இவங்களுக்கு பாருங்கள், எப்போ வேணுமோ அப்போ பிடுங்கிடுறாங்க. சரி, எனக்கும் வந்து சரி அதை உங்களுக்கும் செஞ்சு காட்டிடலாம் அப்படின்ட்டு நல்லா வேக வச்சு தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு போய் பாருங்கள், என்னுடைய லிங்க்கில் இருக்கும். பனங்கிழங்கு எப்படி அவிப்பதுன்ட்டு இருக்கும் போய் லிங்க்கில். அதை பார்த்து நீங்கள் எப்படி அவிக்கணுமோ வேக வச்சுருங்க. எங்கள் திருநெல்வேலி சைடு, தூத்துக்குடி, கன்னியாகுமரி எல்லாம் அந்த பக்கம் போனாலும் இது எப்பவும் எல்லாருமே செய்வாங்க. உங்களுக்கு ரெண்டு மெத்தட் சொல்லியிருக்கேன். முதல்ல வந்து ஒரு நல்லா ஒன்றரை கிழங்கு போல் வே நல்லா பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். கையிலேயே நீங்கள் உடச்சிக்கலாம், அரியும் செய்யலாம். முத்தல் கிழங்குனா நாரே இருக்காது பாருங்க. உங்களுக்கு இப்படி நாரே இருக்காது, அழகாக கொஞ்சம் தான் இருக்கும். அந்த முதல் இது மட்டும் தான் இருக்கும், உள்ளெல்லாம் இருக்காது உங்களுக்கு. அதுக்காக தான் இதை. அதுக்கு தேவையானது ஒரு அரை கப்பு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் காரத்துக்கு, ரெண்டு பல் பூண்டு சின்ன பல்லாக, பெரிய பல்லு இருந்தால் ஒன்று போட்டுக்கோங்க. சீரகம் கொஞ்சம் வாசனைக்கு, உப்பு தேவைக்கேற்ப. இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்சியில் கொஞ்சம் குறை இதை ஃபஸ்ட்டு குறை குறைன்னு அரைச்சிட்டு அப்புறம் தேங்காய் பச்சை மிளகாயும் போட்டு அரைச்சிட்டு சீரகம் லாஸ்ட்டில் இறக்கும்போது போடணும். பூண்டும் நம்ம இப்போ தேங்காய் கூடயே போட்டுடணும். இப்போ அடுத்தது என்ன வேணால், இது வந்து நம்ம பெரியவங்க எல்லாம் சாப்பிடணும். சின்ன பசங்க காரமாக இருக்கும், எங்களுக்கு வேண்டாம்னு சொன்னோம். பனங்கிழங்கே பிள்ளைங்க தொடாது. அப்படிப்பட்ட பிள்ளைங்களுக்கு நம்ம இப்படி செஞ்சு கொடுத்துடலாம். அது அவ்வளோ பெனிஃபிட் வேறு. பனங்கிழங்கு நீங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது அதுங்களுக்கு உடலும் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும், நல்ல புஷ்டியாகவும் இருக்கும். பிள்ளைங்க குண்டு குண்டுன்னு வரும் பிள்ளைங்க. நீங்கள் பனங்கிழங்கு சீசனில் முடிய முடியறதுக்கு முன்னாடியே நல்லா இப்படி காய வச்சு பொடியாக்கி வச்சு கூட கொடுக்கலாம். உங்களுக்கு உண்மையாகவே என்னுடைய சமையல் பிடிச்சதா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுமாதிரி இதுலேயும் ஒன்றரை கிழங்கு போல் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு நல்லா பொடிசாக அரிஞ்சிருக்கேன். அதுக்கு ரெண்டு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் தேங்காய் அரை தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். சுவைக்கு வந்து சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். நாட்டு சர்க்கரை, வெல்லம், கருப்பட்டி எது வேணாலும் போட்டுக்கலாம். இது வெள்ளையாக இருக்கிறதுக்காக அப்படி எடுத்து வச்சுருக்கேன் இன்றைக்கி. நீங்கள் நம்ம வீட்டுக்கு எது வேணாலும் தேவையானாலும் போட்டுக்கலாம். இதையும் நம்ம பல்ஸ் மோடில் அரைச்சிட்டு லாஸ்ட்டாக சர்க்கரையை கலந்து சாப்பிடணும். இது ரெண்டு விதமும் செய்ய போகிறேன். காரமும் சூப்பராக இருக்கும், உங்களுக்கு இனிப்பும் சூப்பராக இருக்கும். ரெண்டுமே சூப்பராக இருக்கும். பெரியவங்க முதல் சிறு சின்ன பிள்ளைங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி மம்மி செஞ்சீங்கன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு இப்போ வந்து இனிப்புக்கு அரைச்சிடுவோம். ஏன்னா சர்க்கரை அப்புறம் லாஸ்ட் அப்புறம் காரத்தை அப்புறம் போடுவோம். ஏன்னா இதை நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அப்புறம் காரம் வந்து இனிப்புலேயே வந்துடும். அதனால் வே ஃபஸ்ட்டு இதை போட்டு அரைச்சி செஞ்சிருவோம். ஏலக்காய் நல்லா நான் வாசனை தூக்கலாக இருக்கட்டும்ட்டு ரெண்டு போட்டிருக்கேன். உங்களுக்கு இதை ஃபஸ்ட்டு லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டி அரைச்சிடணும் நம்ம.
இப்போ வச்சாச்சு. லைட்டாக இந்த அளவு நம்ம ரெண்டு ஓட்டு ஓட்டினாலே இங்கே இருங்க இந்த அளவு வந்துடும் உங்களுக்கு. இந்த அளவு வந்துடும். நல்லா தெரியுதா? இன்னும் திருப்பி ஒரு ஓட்டு லைட்டாக உங்களுக்கு வந்து கொஞ்சம் பவுட்ரு மாதிரி வரணும், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ லைட்டாக ஆ போதும். இப்போ தேங்காவும் போட்டுருவோம், தேங்காய் பூவையும் போட்டுருவோம், ஏலக்காவும் போட்டாச்சு. அவ்வளோதான், போதும். இப்போ எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே பூ மாதிரி இருக்கும், அப்படியே அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குங்க. மிஸ் பண்ணவே பாருங்க. இதில் இப்போ நம்ம சர்க்கரையை கலந்து கிணத்துல வச்சு சாப்பிட்ற வேண்டியதான். இப்போ அடுத்தது நம்ம இனி காரம் செஞ்சுருவோம். இப்போ அடுத்தது காரம். நம்ம இந்த கிழங்கையும் போட்டுருவோம். உப்பு தேவைக்கேற்ப சுவைக்கேற்ப உப்பு போட்டாச்சு. பச்சை மிளகாவையும் இப்படி நல்லா கட் பண்ணி போட்டுருங்க. தேங்காவையும் போட்டுருங்க. இதுக்கு எல்லாமே போட்டுருவேன். ஏன்னா அதுதான் கொஞ்சம் பார்த்து பூ மாதிரி இருக்கணும். இதுவும் பூ மாதிரி வந்துடும் அரைக்கும் போது. பூண்டையும் போட்டாச்சு. இப்போ மிக்சியில் அரைச்சிட வேண்டியதான். இப்போ ஒரு அப்படியே லைட்டாக இந்த பாருங்க, சூப்பராக அதே மாதிரியே வந்துச்சு பாருங்க. என்ன சூப்பராக இருக்கு பாருங்க பாக்கே. இதுவும் நல்லா தூள் தூளாக ஆயிரும் பஞ்சு மாதிரி உங்களுக்கு. உப்பு வேணுன்னா பார்த்துக்கு நம்ம இப்படி சாப்பிட்டு பார்க்கணும். பா பத்தலைன்னா போட்டுருங்க. எனக்கு உப்பு பத்தலை, இந்த உப்பையும் சேர்த்துக்கலாம். சீரகத்தையும் போட்டுருவோம். சுவை அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும், மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இன்றைக்கே பணங்களுக்கு கிடச்சா வாங்கிக்கலாம். ஆனால் நம்ம ஊருங்களே விளையிற வைக்கிறது அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு கடைகளில் வாங்குறதோட. போதும். அந்த ஒரு பச்சை மிளகாய் சூப்பராக டேஸ்ட் இருக்கும் காரம் உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்களா, இந்த அளவு நல்லா பவுட்ரு மாதிரி ஆயிடுச்சு. இனிமேல் எல்லாத்தையும் நம்ம ஒரு கிண்ணத்தில் கொட்டிட்டு டேஸ்ட் பார்த்துருவோம். இப்போ சுவை பார்த்துருவோமா? இது வந்து நம்ம காரம் போட்டு செஞ்சது. இது ரெண்டும் இனிப்பு. இனிப்பு நிறையா செஞ்சுருக்கேன். இனிப்பு தான் எல்லாருமே விரும்புவோம்ல, அதனால் காரம் போட்டு செஞ்சதையும் டேஸ்ட்டு காட்டுறேன் உங்களுக்கு. நம்ம இனிப்பு செஞ்சதை நீங்கள் டேஸ்ட்டு பார்க்கணும்ல. புட் அப்போ நம்ம புட்டு எப்படி இருக்கும் அந்த டேஸ்ட்டுக்கு வரும் உங்களுக்கு. அப்போ இங்கே எவ்வளோ உதிரியாக இருக்குது பாருங்கள், பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க, கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்ருங்க எல்லாருமே. இங்கே பாருங்கள் எவ்வளோ உதிரியாக இருக்குது பாருங்கள். இப்போ நான் இனிப்பு செஞ்சு சாப்பிட்றேன். ம் வேறு லெவலுங்க, நான் டேஸ்ட்டு. காரத்தையும் சாப்பிட்டு காட்டுறேன்.
ம் செம்ம டேஸ்ட்டுங்க. எனக்கெல்லாம் நல்லா காரம் சாரம் ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக எல்லாருமே இதுமாரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உண்மையாகவே அவ்வளோ நல்ல நல்லாயிருக்கும். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. பனங்கிழங்கு உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியம் உங்களுக்கு. அதுமாதிரி எல்லாருமே சாப்பிட்லாம் பனங்கிழங்கு. அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. நம்ம முன்னோர்கள் சாப்பிட்டு நீங்களும் இப்படி செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம வெறும் இந்த மாதிரி கிழங்கு பிள்ளைங்களுக்கு பிடிக்காட்டா நீங்கள் இப்படி செஞ்சு கொடுத்துருங்க. சின்ன பிள்ளைங்க கண்டிப்பாக இதை கடித்து சாப்பிடாது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வீட்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதுமாதிரி ஹைக்குன்னு ஒரு ப ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்குது, அதையும் அமுக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.